தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமா ஏகப்பட்ட கஷ்டம். இந்த சளி தொந்தரவை போக்கக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு ஒரு நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கலாம்ல. கடன் இல்லாம ஒரு ஸ்டேஜில் அந்த கடன் அடைஞ்சிரும், வருமானம் மட்டும் வந்துட்டு இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பணப்புழக்கத்திற்கு ஏற்ப அதில் கொண்டு போய் போடுங்க, தாராளமாக போடுங்க. ஏன் அப்படின்னா பணத்தை மட்டும், பணம் வந்து தண்ணி மாதிரி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமா ஏகப்பட்ட கஷ்டம், அவமானம், பணத்தினால அவமானம், குடும்பத்துக்குள்ள அவமானம். ஏன்னா சொன்ன சொல் காப்பாற்ற முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்களுக்கு கடனும் ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா குரு வேற ஒரு வருஷமா வந்து உங்களுடைய ஆறாம் இடத்துல உக்காந்துட்டு இருக்காரு. இப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம், குரு ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. என்ன சார் பண்றது, பணமே பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணா கடனை அடைக்க முடியும், என்னுடைய வருமானத்தை பெருக்க முடியும், எனக்கு கடன் வாங்காம இருக்கணும் தான் ஆர்த்த ஆசை, ஆனா ஒரு ஒரு விஷயத்துக்கு விட்டா அடுத்த விஷயத்துக்கு கடன் வாங்குறேன் இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எனக்கு நிறைய பேர் வராங்க. போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அதாவது ஐயாயிரம் பேர் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அதுல சில பேர் இப்படி கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு உண்டான பிராயஷ்சித்தம் பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தேன்னா ரொம்ப சுழுவான ஒரு விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, அதாவது உங்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு விஷயத்துக்கு கொடுத்துருக்கு. உங்களுடைய ராசி தனுசு ராசியிலேருந்து ஆறாம் இடம்னு பார்த்தேன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். ஆறாவது இடம் ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷப ராசி தான் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு வந்து ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. ருணம் அப்படின்னா கடன், ரோகம்னா வியாதி. இந்த ரோ ருண ருண ரோகாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல ஜாதகத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் அவரும் கெட்டு போயிருந்தாருன்னா கடன் பிரச்சனை வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த எங்கள் அப்பா சொல்லுவார், மூக்குள்ள வரை சனி சளி இருக்கும் அப்படின்னு. நமக்கு சளி தொந்தரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுவாசம் அப்படி கெட்டு போயின்னு இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு லைஃப் லாங் கடன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடனை போக்கக்கூடிய, அந்த சளி தொந்தரவை போக்கக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ ஒரு நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கலாம்ல கடன் இல்லாமல். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கம்பநாட்டாழ்வார் சொன்ன டைலாக் அது. அந்த டைலாக் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பொருந்திருந்து. நான் நிறைய கடன் கடன் பட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உண்டான பரிகாரம்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சு தான் பண்ணணும். என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆறு பொருள் இருக்குது. ஃபஸ்ட்டு பொருள் வந்து நீங்கள் வந்து ஒரு வெண்பட்டு துணி எடுத்துக்கணும். நல்ல பட்டு துணி, வெண்பட்டு துணி, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும். அது வந்து கொஞ்சம் வந்து எல்லோயிஷாக இருக்கும் அந்த வெண்பட்டு துணி. அந்த வெண்பட்டு துணியை ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பரிகாரம் தான். நீங்கள் அந்த வெண்பட்டு துணி ஒரு ஒரு மீட்டர் வாங்கிட்டு அதில் வந்து முதல்ல கொஞ்சோண்டு ஒரு மஞ்சள் கஸ்தூரி மஞ்சத்தூளை கொஞ்சோண்டு போட்டுருங்க, ஒரு சிட்டிகை போட்டுடணும். அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணணும்னா வெத்தலை பாக்கு, வெத்தலை வந்து ஆறு வெத்தலை வைக்கணும், பாக்கு ஆறு, கொட்டை பாக்கு ஆறு வைக்கணும். ஆறு வெத்தலை ஆறு பாக்கு வைக்கணும். மூணு விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரே கவுண்ட்டு தான், மூணு நம்பர் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது, அது கம்மியாகவும் வைக்கக்கூடாது. ஸோ மூணு விரலி மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து கிராம்பு ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், ஆறு உருவா காயின், ஆறு உருவா காயின். இல்லை உங்ககிட்ட வந்து ஆறு அஞ்சு ரூபா காயின் இருந்தாலும் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி ஜாஸ்தி அப்படின்னு சொன்னால் ஆறு வெள்ளி காயின், ஒரு கிராம் வெள்ளி காயின் கிடைக்கிறது, அதை வாங்கி வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது சார், நான் கோடிக்கணக்கில் வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு கூட நீங்கள் வந்து ஆறு கோல்டு காயின் கூட குந்துமணிக்கு தங்கம் ஆறு கிராம் வாங்கி கொடுக்கலாம், ஆறு வைக்கலாம் அதில். அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய வழி வழிபாடு தான் இது. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளோ வச்சாலும் தப்பு கிடையாது. இதை வச்சுட்டு இதை மூட்டை கட்டிடணும். அதாவது இதை வந்து ஒரு முடிச்சு போட்டுடணும். அதை உள்ளே வச்சு மூட்டை கட்டின மாதிரி வச்சு மூட்டை போட்டுட்டு அந்த முடிச்சு வந்து எப்படி இருக்கணும்னா நூல் வச்சு முடிச்சு போடக்கூடாது, கயிறு வச்சு போடக்கூடாது. இந்த துணியை வச்சே, இந்த மூட்டை துணியை வச்சே, இந்த ச வெண்பட்டு துணியை வச்சு நல்லா இறுக்கி கட்டிடணும். இறுக்கி கட்டிட்டு அதை வந்து ஒரு பண்டில் மாதிரி பண்ணிவிட்டு அதை கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் உங்களுடைய சுவாமி படம்லாம் இருக்கும்ல, சுவாமி சந்நிதி இருக்கும்ல, அதில் வச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் வச்சிடணும், உங்கள் வீட்டு பீரோவில். இதை அங்கே வச்சுட்டு நீங்கள் ஆறு வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். ஆறு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பண ஆகர்ஷணத்தை, தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆறு வெள்ளிக்கிழமை காத்தால ஏழரை மணிலேருந்து எட்டே முக்கால் மணிக்குள்ளார, ஏழு நாற்பதுலேருந்து எட்டு நாற்பதுக்குள்ளார இந்த வெண்பட்டு துணியில் கட்டி வச்சிருக்கிற மூட்டை இருக்குல்ல, அந்த முடிச்சு போட்டு வச்சிருக்கல, அந்த மூட்டைக்கு வந்து அந்த பேக்கிங்க்கு வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மூணு தடவை கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல தெரியாதவங்க யூடியூப்ல இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இப்போ சிம்பிளாக ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன், அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இது கனகதாரா ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாலு லைன் தான்.
ஓம் விஸ்வாமரேந்திர பதவிப்ரம தானதக்ஷம் ஆனந்த ஹேதுரதக்கம் முரவித் விஷோபி ஈசன் நிஷீதது மயிக்ஷணம் ஈக்ஷணார்த்தம் இந்தீவரோதரம் சகோதரம் இந்திராயாக. இந்த மந்திரம் யூடியூப்ல இருக்கு. இது வந்து கனக கனகதாரா ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய கடைசி பேராக்கு முந்தின பேரா. இந்த மந்திரத்தை சொன்னாலே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வகையில் இருக்கு. அந்த மகாலட்சுமி வாசம் அந்த மூட்டைக்குள்ள வந்துடும். அது வந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அவ உங்களுக்கு பணத்தை அப்படியே வாரி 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 வழங்கி கொட்டுவோம். அதாவது ரெண்டு கையால் ஆசீர்வாதம், ஒரு கையால் இல்லை, ரெண்டு கையால் ஆசீர்வாதம் பண்ணுவோம். ரெண்டு கையிலேருந்தும் உங்களுக்கு தங்க கட்டிகளாக கொட்டக்கூடிய வகையில் ஏற்படும். இது மட்டும் இல்லைங்க, இதை பண்ணுறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முதல்ல பணம் வரும், ஒரு பக்கம் உங்களுக்கு இன்வெர்டு கிரெடிட் வரும், அடுத்த பக்கம் உங்களுக்கு கடனை டெபிட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த கடன் அடைக்கிறதுனால உங்களுக்கு மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தான் பணம் கொட்டின்னு இருக்கேங்க. பணத்தை தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டும், இந்த பக்கம் கடன் அடையிறதுக்கு உண்டான கழிவு நீர் போகிற மாதிரி இந்த பக்கம் கடன் அடைஞ்சிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் அந்த கடன் அடைஞ்சிரும், வருமானம் மட்டும் வந்துட்டு இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு தன ஆகர்ஷணம் ஏற்படக்கூடிய யோகம் ஏற்படும். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதை இதோடு நிறுத்தக்கூடாது. இதோட நிறுத்தினா உங்களுக்கு கடன் மறுபடியும் வரும். ஏன்னா இந்த இடத்த இந்த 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 பண்டில் கட்டி வச்சிருக்கல, இந்த வெண் வெண்பட்டு மூ மூட்டை, இதை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து திருவாரூரில் இருக்கக்கூடிய ஆதிமூல பெருமாள், அதாவது திருவாரூரில் ஆதிமூல பெருமாள்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அங்கேயோ அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில்லையோ கொண்டு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் இதை போட்டுடணும். இந்த உண்டியலில் போயிட்டு போய் சேர்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை கொண்டு போய் பெருமாள்கிட்ட சேர்க்கறதுனால அங்கே திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவேலு, பணத்துக்கு கஷ்டமே படமாட்டேலு. உங்களுடைய உழைப்புக்குண்டான பணம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி பணப்புழக்கம் அதிகரித்து சந்தோஷம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக, இதுல திருவாரூர் ஆதிமூல பெருமாள் அச்சுத மங்கலம்னு பேர், அந்த ஊர் அந்த திருவாரூர் பக்கத்துல அச்சுத மங்கலம்னு பேரு. அங்க இருக்கக்கூடிய ஆதிமூல பெருமாள் சந்நிதி கோயிலே இருக்கு. அது வந்து பா திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துக்கு போயிட்டு ஆதிமூல பெருமாளை வணங்கிவிட்டு அந்த மூட்டையை வந்து அந்த பண்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் போடணும். அதில் வந்து இன்னும் ஒரு கேள்வி வரும், சார் அதுக்குள்ளே வந்து வெத்தலை வச்சுருக்கேனே, ஆறு வெத்தலை வச்சுருக்கேனே, அது வாடி போயிடாதா? தப்பே கிடையாது. ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே அம்பாளுக்கு தாயாருக்காக வச்ச வெத்தலை, உங்களுக்காக வச்ச வெக்கலை வெத்தலை கிடையாது. அதனால் இந்த மூட்டையை அப்படியே கொண்டு போய் போடும்போது அது கூட வந்து ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ உங்கள் சௌரியம், உங்களுடைய பணப்புழக்கத்திற்கு ஏற்ப அதில் கொண்டு போய் போடுங்க, தாராளமாக போடுங்க. ஏன் அப்படின்னா பணத்தை மட்டும், பணம் வந்து தண்ணி மாதிரி. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நான் வந்து குடியிருந்த போது போரே போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா போர் எடுத்த போரில் தண்ணி எடுத்து தீர்ந்து போயிடும் சார் அப்படிம்பாங்க. போரில் தண்ணி எடுத்தால் தான் ஊறும், தண்ணி எடுக்க எடுக்க ஊறும். அதனால் நீங்கள் அந்த பணத்தை போட போட, பணத்தை தானம் கொடுக்க கொடுக்க பணம் புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அந்த பணத்தை கொண்டு போய் எங்கே போடுறதுன்னா அந்த அடிஷ்னலாக பணம் போடுறது வந்து ஆதிமூல பெருமாள்லையோ, அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலே போட்டுன்னு வந்தேன்னா, அதாவது காணிக்கையாக செலுத்தினேன்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.